வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து palaniயில் இருக்க நவரத்னா ஜுவல்லரிக்கு வந்திருக்கோம். எதுக்காக அப்படின்னா,
இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் மே பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அட்சய திதி வருதுங்க. எப்பவும் நாங்களும் அட்சய திதி எப்போ அட்லீஸ்ட் ஒரு கோல்டு காயினாவது வாங்குவோம். ஸோ இந்த தடவையும் ஒரு ஆர்னமெண்ட்ஸாக வாங்கிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணணும். அட்சய திதி அன்னைக்கு நம்ம எந்த விஷயம் செஞ்சாலும் அது பன்மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்காக எல்லாருமே தங்க நகை இப்போ ரீசெண்டாக வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நாங்களும் இன்றைக்கி palani நவரத்னா ஜுவல்லரிக்கு, அதுவும் இங்கே நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது அட்வான்ஸாக புக் பண்ணுறவங்களுக்கு நிச்சய பரிசாக அப்போவே தர்றாங்களாம். ஸோ அது என்னன்னு நாங்களும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். நிறையா கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு, அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க.
அட்சய திருதி மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு ரொம்ப ஹைப் ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா கோல்டு, அது அதுக்காகவும் நாம் வந்திருக்கோம். சில சேவிங் ஸ்கீமும் வந்து நவரத்னா ஜுவல்லரியில் வச்சுருக்காங்க. அதையும் நம்ம என்னங்கிறத பார்த்துருவோம். அட்சய திருதிக்கு என்னென்ன ஆஃபர் இருக்குங்கிறதையும் நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நவரத்னா ஜுவல்லரி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Palani bus stand four corner Gandhi road சிக்னல்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல திண்டுக்கல் மெயின் ரோட்லேயே இருக்குங்க. palaniயில் ஒரு பிரம்மாண்டமான ஜுவல்லரி ஷோரூம் அப்படின்னா நவரத்னா ஜுவல்லரி வந்து சொல்லலாம். இங்கே நிறைய நகைகள், நிறைய டிசைன்ஸு, வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. அதுபோக அடிக்கடி நிறைய எக்ஸ்போஸும் போடுவாங்க. டைமண்ட் கலெக்ஷனும் இவங்ககிட்ட ஏகப்பட்டது இருக்குங்க.
அட்சய திருதி அன்னைக்கு எல்லாருமே கண்டிப்பாக நகை வாங்குவோம். நீங்கள் நவரத்னா ஜுவல்லரிக்கு வந்து நீங்கள் எந்த நகையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இது ஒரு நல்ல ஆஃபராக இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த நவரத்னா ஜுவல்லரியில் நீங்கள் வாங்குற எல்லா நகைகளுமே hundred percent B I S H U I D hallmarked nine one six கோல்டாக தாங்க இருக்கும். அது போக ஐஜிஐ சர்டிஃபைடு டைமண்ட் ஜுவல்லரி இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. பிஜிஐ சர்டிஃபைடு பிளாட்டினமும் இவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. ஃப்ரீ லைஃப் லாங் மெயின்டெனன்ஸ் நீங்கள் வாங்குற எல்லா ஜுவல்ஸ் அண்ட் ஆர்னமெண்ட்ஸ்க்கும் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அதுபோக உங்களுக்கு வந்து ஃப்ரீ இன்சூரன்ஸ் கவரேஜுமே நீங்கள் வாங்குற அத்தனை ஆபரணங்களுக்கும் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் வந்து கேட்டு நீங்கள் வாங்கிக்கிங்க. கேரட் அனலைசர் ஃபெசிலிட்டி இருக்குது இவங்களோட ஷோரூமில். அது போக பைபேக் கேரண்டியுமே கொடுக்குறாங்க நவரத்னா ஜுவல்லரியில். ஒரு நல்ல அருமையான பார்க்கிங் வசதியோட மெயின் ரோட்டு மேலே நீங்கள் வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப வாக்கபிள், ரொம்ப ரொம்ப பக்கம். நீங்கள் இறங்கி ஒரு ஒன் மினிட் கூட வாக் பண்ண வேண்டியதில்லை, டக்குன்னு நீங்கள் வந்து நவரத்னா ஜுவல்லரிக்கு வந்துடலாம். ஸோ இந்த அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக ஒரு தடவை ஷோரூமை விசிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் கோல்டு மார்க்கெட்லேயே இல்லாத ஒரு சூப்பரான ஆஃபரை வந்து நவரத்னா ஜுவல்லரி கொண்டு வந்திருக்கிறாங்க. நீங்கள் எந்த ஜுவல்லரிலையுமே இப்படி ஒரு ஆஃபர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அதாவது வெள்ளி ஆபரணங்கள் நீங்கள் வாங்கினீங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு அப்படின்னா வெள்ளி ஆபரணங்களுக்கே உங்களுக்கு வந்து தங்க நாணயம் இலவசமாக கொடுக்குறாங்க அப்படின்னா பார்த்துக்கிங்களேன். எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த அட்சய திருதிக்கு நவரத்னா ஜுவல்லரிக்கு மே பத்து அன்னைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா வெள்ளியில் நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு தங்க நாணயத்தை வாங்கிட்டு போகலாங்க. உண்மையிலே சூப்பரான ஒரு ஆஃபர், மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்ககிட்ட நிறைய கோல்டு சேவிங் ஸ்கீமுமே இருக்குங்க. தங்க அறுவடை திட்டத்தில் நீங்கள் வந்து பதினோரு மாதம் இவங்ககிட்ட இஎம்ஐ கட்டிகிட்டே வந்தீங்க அப்படின்னா அன்னன்னைக்கு நீங்கள் பே பண்ணுற அன்னைக்கு என்ன மதிப்போ கோல்டு ரேட்டோ அதை வந்து உங்களுக்கு லாக் பண்ணி வச்சுருவாங்க. நீங்கள் பதினோரு மாதம் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஸ்கீமில் நீங்கள் வாங்குகிற அந்த எந்த ஒரு நகையாக இருந்தாலும் அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் அப்படியே நீங்கள் அன்னைக்கு என்ன ரேட்டில் லாக் பண்ணீங்களோ அந்தந்த ரேட்டில் வந்து உங்களுக்கு கோல்டை நீங்கள் ஆர்னமெண்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு அருமையான கோல்டு சேவிங் ஸ்கீமுங்க. அதே மாதிரி இவங்களோட தங்க முன்பதிவு திட்டத்தில் ஒரே ஒரு தடவை நீங்கள் பணமாவோ இல்லை தங்கமாவோ இவங்ககிட்ட டெபாசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பதினோரு மாதம் கழித்து நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு ஆர்னமெண்ட்டுக்கும் செய்கூலி சேதாரம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடையாது. அது போக உங்களுக்கு மூணு பர்சன்ட் போனஸும் உங்களுக்கு வந்து தர்றாங்க. ஸோ இதுவுமே வந்து ஒரு அருமையான ஸ்கீம் தான். ஸோ கண்டிப்பாக இதெல்லாம் வந்து நீங்கள் நேரில் வந்து பார்த்து இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேளுங்க. நாம் வந்து நிறைய விஷயங்களில் சேவ் பண்ணணும்னு நினைப்போம் பணத்தை. அதை தங்கமாக பண்ணும்போது நமக்கு இன்னும் கூடுதலான மதிப்பு நம்ம பணத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த தங்க முன்பதிவு திட்டங்க.
தங்க நகைகள் மட்டும் இல்லைங்க, வைர நகைகள், ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் இருக்கிற நகைகளும் நீங்கள் வாங்கும்போது, அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது அதுக்கும் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அன்னைக்கு வைரம் வாங்கும்போது வைரத்தோட மதிப்பிலேயே உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் தள்ளுபடி தர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரீசியஸ் ஸ்டோன்ஸ் வாங்கும்போது அதோட சேதாரத்திலிருந்து முப்பது சதவீதம் தள்ளுபடி தர்றாங்க.
அட்சய திருதியை அப்படின்னாலே மேக்ஸிமம் எல்லாருமே கோல்டு தான் வாங்குவாங்க. அதனால் கோல்டுக்கு நிறைய ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் நவரத்னா ஜுவல்லரியில் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு மட்டும் இல்லாமல் டைமண்ட்ஸ்க்கும் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக உங்களுக்கு வந்து வெள்ளிலையும் உங்களுக்கு ஏகப்பட்ட ஆஃபர்ஸு, கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர்ஸ் இருக்குங்க. யூஸ் பண்ணிக்கிங்க. நவரத்னா ஜுவல்லரியில் இந்த அட்சய திருதிக்கு இன்னொரு அருமையான விஷயமும் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இப்போ கோல்டு ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. நீங்கள் அட்சய திருதி அன்னைக்கு வாங்கணும் அப்படிங்கிற பிளானில் இருந்தீங்கன்னா, ஜுவல்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பாக அன்றைக்கி வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. ஏன்னா இந்தியா முழுக்க நிறைய பேர் வந்து இந்த கோல்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான முயற்சியில் இருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக கோல்டு ரேட் ஹையில் இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரீ புக்கிங் பண்ணிக்கலாம். ஒன் வீக் முன்னாடியோ அட்சய திருதிக்கு முன்னாடியோ இன்றைக்கோ நாளைக்கோ நீங்கள் இங்கே வந்து என்ன நகை நீங்கள் வாங்குறீங்களோ அதை பார்த்து அதுக்கான நீங்கள் ப்ரீ புக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ அன்னைக்கு ரேட் என்னவோ அந்த ரேட்டில் அட்சய திருதி அன்னைக்கு நீங்கள் அந்த ஜுவல்லை வந்து வாங்கிக்கலாங்க. அது வந்து ஒரு அருமையான விஷயம். இதில் இன்னும் கூடுதல் பெனிஃபிட்ஸை வந்து நவரத்னா வந்து கஸ்டமர்ஸுக்கு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இன்றைக்கி வந்து ப்ரீ புக் பண்ணிட்டீங்க, நாலு நாளில் வந்து இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, அட்சய திருதி அன்னைக்கு ஒரு மூவாயிரம் நாலாயிரம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்குவோம் ஒரு பவுனுக்கு. ஆனால் நீங்கள் புக் பண்ண அன்னைக்கு என்ன ப்ரைஸோ அந்த ரேட்டில் தான் நீங்கள் வந்து அட்சய திருதி அன்னைக்கு வாங்குவீங்க. அதே வந்து நீங்கள் புக் பண்ண ரேட்டை விட குறைஞ்சிருச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற அன்னைக்கு அப்படின்னா அந்த குறைஞ்ச ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கே நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு அருமையான ஆஃபர். ஸோ இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ப்ரீ புக்கிங்க்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒன்ஸ் ஒரு தடவை நீங்கள் வந்து ஷோரூமை விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கிடைக்கும். அவங்களோட நம்பர்ஸும் நான் இதில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். டைரெக்டாக கால் பண்ணி கேட்டுக்கலாம்.
சேவிங் ஸ்கீமை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், கோல்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஒரு அருமையான டைம். இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாமளும் அட்சய திருதி அன்னைக்கு கோல்டு வாங்குறத பற்றி தான் யோசிச்சுட்டே இருந்தோம் ஒய்ஃபும் நானும். ஆனால் இவங்களோட இந்த அட்வான்ஸ் புக்கிங் ஸ்கீமெல்லாம் கேட்டு சரி நேர்லேயே வந்து இன்றைக்கே என்ன அப்படின்னு பார்த்துட்டு ஒரு புக்கிங் பண்ணி போயிடலான்ட்டு தான் வந்தோம். என் ஒய்ஃபுக்கு ஒரு பிரேஸ்லெட் ஒன்று பார்த்தேங்க. அது போக ரெண்டு மூணு ஆர்னமெண்ட்ஸும் அவங்க வந்து போட்டு பார்த்தாங்க. ஒரு நாலஞ்சு அண்ணா பார்த்ததில் அவங்களுக்கு வந்து ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதில் ஒன்றை வந்து நம்ம அட்சய திருதி அன்னைக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதை நம்ம இன்றைக்கி அட்வான்ஸ் புக்கிங் பண்ணி அதுக்கு ஒரு குறிப்பிட்ட பேமெண்ட்டை நாம் பே பண்ணிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற ரேட்லேயே நாம் வந்து அட்சய திருதி அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு அருமையான பெனிஃபிட்டு. ஸோ நாம் வந்து கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அட்சய திருதி அன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற ரேட்டை விட பூம் ஆகும். ஸோ இன்னும் கொஞ்சம் நமக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம பணத்தை சேவ் பண்ணணும் அப்படின்னா இந்த அட்வான்ஸ் புக்கிங் ஸ்கீமை எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி நம்ம வாங்குற நகையை இவங்ககிட்ட இந்த மிஷினில் போட்டு பார்த்து எத்தனை கேரட் இருக்குது அப்படின்னு சொல்லி அதோட பியூரிட்டியும் நாம் செக் பண்ணிக்கலாம். அது போக அட்வான்ஸ் புக் பண்ணதுக்கு நமக்கு கிஃப்ட்டும் கொடுத்தாங்க. ஸோ அந்த கிஃப்ட்டையும் நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மறக்காமல் வந்து வாங்கிட்டு போங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் ஃபேஸ்புக் பேஜையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.